வணக்கம் என் அன்பான நேயர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கத்திலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான். இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகமாவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வு அடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன, முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு நேர்கதியில் பயணிக்க தொடங்குகிறார். இந்த நேர்கதியின் தாக்கம் இருபத்தி ஏழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, அதாவது ஏழு மாதங்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்ற விரிவான தகவல்களுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் ஐந்து பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது, அல்லது வேலை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில் செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்து விடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை. எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. நீங்கள் ஒரு விருச்சிக ராசி அன்பர் என்றால் உங்கள் ஜாதகத்தில் பராக்கிரம பாவத்தின் அதிபதியாகவும் மற்றும் சுக பாவத்தின் அதிபதியாகவும் விளங்கும் சனி பகவான் நேர்கதியில் செல்லத் தொடங்குகிறார். இந்த காலகட்டத்திலே சனி பகவானின் இந்த நேர்கதி விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்வில் மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய போகிறது. இது வெறும் அலங்கார வார்த்தைகள் அல்ல. நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையில உண்மையாக நடக்கும். நவம்பர் இருபத்தி எட்டு அன்று சனி பகவான் நேர்கதியில் செல்லத் தொடங்கியவுடன் முதலாவதாகவும் மிக முக்கியமானதாகவும் கிடைக்கும் பலன் உங்கள் ஐந்தாம் பாவத்தின் மூலமாகத்தான் வரும். இந்த ஐந்தாம் பாவம் என்னவென்றால், இது திடீர் ஆதாயங்களுக்கான இடம். இது உங்கள் வயிற்றுப்பகுதி ஆரோக்கியம் இடம். இது உங்கள் நினைவாற்றலின் கூர்மைக்கான இடம். இது உங்கள் கல்வி ஸ்தானம். இது உங்கள் குழந்தைகளின் ஸ்தானம். ஒரு கேந்திரத்தின் அதிபதி நேர்கதியில் செல்லும் போது உங்கள் ஐந்தாம் பாவத்தின் பலனை அளிக்கும் போது இந்த காலத்தில் சனியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு பல முறை திடீர் ஆதாயங்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
கடந்த காலத்திலே சனி பகவானால் நீங்கள் சந்தித்த பெரிய நிதி இழப்புகளை மீட்கும் கடமையை சனி பகவான் தன் கைகளில் எடுத்துக்கொள்வார். நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஒரு முறை அல்ல, பல முறை நீங்கள் எதிர்பாராத விதமாக சனியின் ஆசீர்வாதத்தால் திடீர் ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும். சனியின் ஆசீர்வாதத்தால் நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வந்தால் அதில் சிறந்த வெற்றிக்கு யோகம் உருவாகும். வயிறு சம்பந்தமான செரிமான பிரச்சனை போன்ற சிக்கல்கள் இருந்தால் அவை நீங்கும். உங்கள் நினைவாற்றலை கூர்மைப்படுத்துவது, புத்திசாலித்தனத்தை நீதியின் தன்மைக்கு மாற்றுவது போன்ற பொறுப்புகளையும் சனி பகவான் தன் கைகளில் எடுத்துக்கொள்கிறார். உங்கள் குழந்தைகள் சம்பந்தமாக நீங்கள் ஏதேனும் கவலைக்குரிய நிலையை சந்தித்துக் கொண்டிருந்தால் அதையும் சனி பகவான் முடிவுக்கு கொண்டு வந்து உங்கள் குழந்தைகள் மூலம் பெற்றோருக்கு பெருமை சேர்க்கும் சில நல்ல செயல்பாடுகளை உருவாக்குவார். சனி பகவானுக்கு மூன்று பார்வைகள் உள்ளன. அவர் அமர்ந்த இடத்திலிருந்து மூன்றாம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீடு வீடுகளை பார்ப்பார். பொதுவாக பலர் சனி எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு நல்ல பலன் தருவதில்லை என்று கூறுவார்கள். ஆனால் பராசர மகரிஷி கூறியது என்னவென்றால், சனி உங்கள் ஜாதகத்தின் காரக கிரகமாக இருந்தால் அவர் அமரும் இடத்திற்கும் நல்ல பலன் தருவார், பார்க்கும் இடங்களுக்கும் தூய்மையான பலன்களையே தருவார். சனி பகவானின் மூன்றாவது பார்வை உங்கள் ஏழாம் பாவத்தின் மீது விழும்போது இது உங்களுக்கு தினசரி வேலைவாய்ப்பில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் திருமண வாழ்க்கையில புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அவை நீங்கும். திருமண வயதை அடைந்தும் திருமணம் தாமதமாகி வரும் இளைஞர்களுக்கு திருமணத்திற்கான யோகத்தை உருவாக்குவார். கூட்டுத் தொழிலில் பார்ட்னர்ஷிப் ஏதேனும் புரிதல் குறைபாடுகள் இருந்தால் அல்லது கூட்டுத் தொழில் செய்துவிட்டு இப்பொழுது தவறு செய்துவிட்டதாக நீங்கள் வருந்தினால் அதிலிருந்தும் மீண்டு வருவதற்கான வலுவான சூழ்நிலையை சனியின் ஆசீர்வாதத்தால் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். சனி பகவானின் ஏழாம் பார்வை உங்கள் பதினோராம் பாவத்தின் மீது விழும்போது இந்த பதினோராம் பாவம் உங்கள் ஆசைகளினிடம், நீங்கள் ஈட்டும் வருமானத்தினிடம். சனியின் பார்வை உங்கள் ஆசைகளையும் மனோரதங்களையும் நிறைவேற்றும் கடமையை எடுத்துக்கொள்கிறது. உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதுடன் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமான வழிகளை உருவாக்குவதற்கான பொறுப்பையும் எடுத்துக்கொள்கிறார். மூத்த சகோதரர்களுடன் புரிதல் சம்பந்தமான பிரச்சனை அல்லது அவர்களின் ஆதரவில் பலவீனம் இருந்தால் அதை சனி பகவான் முடிவுக்கு கொண்டு வருவார். ஆரோக்கியத்தில் கவனம். சனி ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து பதினோராம் வீட்டை பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறு சிறு உடல்நலக் குறைவுகள் ஏற்படலாம். பருவ கால நோய்களால் எளிதில் பாதிக்கப்படுதல், வயிறு சம்பந்தமான வாயு கோளாறு ஏற்படுதல், கை கால்களில் சிறிய வலி போன்ற சிறிய விளைவுகளை காணலாம். இது பெரிய பிரச்சனைகளை உருவாக்காது. ஆனால் இது சனியின் நல்ல நிலையின் ஒரு பகுதியாக அமையும். உங்கள் சுகாதிபதியான சனியின் பத்தாம் பார்வை ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் இரண்டாம் பாவத்தின் மீது விழும்போது இந்த இரண்டாம் பாவம் பணம், உங்கள் வாக்கு, பேச்சு மற்றும் குடும்பம் ஆகியவற்றின் இடம். சனியின் பார்வை உங்கள் இரண்டாம் பாவத்தின் மீது விழும்போது நிதி சம்பந்தமாக நிலுவையில் உள்ள உங்கள் அனைத்து பணிகளும் சனியின் ஆசீர்வாதத்தால் நிறைவேறுவதை காண்பீர்கள். குடும்பத்தில் புகழ் மற்றும் கௌரவத்தை பெற்றுத்தரும் கடமையையும் அவர் எடுத்துக்கொள்கிறார். சனி ஒரு நீதிமான், கர்ம பலன்களை அளிப்பவர்.
உங்கள் வாக்குஸ்தானத்தின் மீது அவரின் பார்வை விழும் போது உங்கள் பேச்சில் நீதியின் தன்மை கலந்திருப்பதை காண்பீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினரே தவறாக இருந்தாலும், பக்கத்தில் நிற்பவர் உண்மையாக இருந்தாலும் நீங்கள் தவறு, அவர் சரி என்று உடனே கூறுவீர்கள். இந்த வகையான நீதி உங்கள் பேச்சில் கலக்கும். இது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். சனி பகவான் உங்கள் பராக்கிரம பாவம், மூன்றாவது பாவம் மற்றும் சுகப்பாவம், நான்காம் பாவம் ஆகிய இரண்டிற்கும் அதிபதியாவார். எனவே இந்த இரண்டு இடங்கள் தொடர்பான நல்ல பலன்களை அவர் வழங்குவார். பராக்கிரமம், அவர் உங்களை உழைக்க வைப்பார். ஆனால் அந்த உழைப்பிற்குரிய முழுமையான பலனையும் வழங்குவார். இளைய சகோதரர்களுடனான உறவும் மேம்படும். நீங்கள் வியாபார பயணம் மேற்கொண்டால் அதிலும் நல்ல இலாபம் கிடைக்கும். சுகம், சுக பாவத்தின் அதிபதியாக இருப்பதால் வாழ்க்கையில் பௌதீக சுகங்களை அதிகரிக்கும் நிலையை ஏற்படுத்துவார். நீங்கள் நிலம், வீடு, வாகனம், கார் அல்லது வேறு எந்த வகையான ஆடம்பர பொருளை உங்கள் வாழ்க்கையில சேர்க்க விரும்பினாலும் இந்த காலத்தில் அது உண்மையாக நடப்பதை காண்பீர்கள். பொதுமக்களிடையே புகழ் மற்றும் கௌரவத்தை பெற்றுத் தருவார். தாயின் ஆரோக்கியத்தை வலுப்படுத்துவார். பழைய சொத்து அல்லது மூதாதையர் சொத்து சம்பந்தமாக நீங்கள் ஏதேனும் வாங்க விற்க விரும்பினால் இந்த காலகட்டமும் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். உங்கள் வீட்டை புதுப்பிக்க விரும்பினாலும் பௌதிக சுகத்தை அதிகரிக்கும் எந்த ஒரு செயலையும் சனி பகவான் இங்கிருந்து உங்களுக்கு உருவாக்கி தருவார். நான் மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சனி பகவான் நேர்கதியில வரும்பொழுது உங்கள் சத்துருக்களை அழிக்கும் யோகத்தை இங்கிருந்து சனி பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடங்குவதற்கு முன் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் உள்ளன. இது இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரவில்லை. உங்களிடம் பணம் கொடுத்தவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. இப்போது பாருங்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து உங்கள் வங்கி கணக்கு இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. அதாவது இந்த டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து நீங்கள் உங்கள் நிதியில், உங்கள் வங்கி கணக்கில் மிக நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவீர்கள்.
மந்திரம் ஓம் சன் சனைச்சராய நமஹ என்ற மந்திரத்தை தினசரி ஒரு மாலை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்வது உங்களுக்கு நல்லது. சனி பாடல்களை படிப்பது அல்லது கேட்பது, இந்த இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். யாரிடமும் வஞ்சகம், நேர்மையின்மை, ஏமாற்றுதல் அல்லது யாருடைய பணத்தையும் அபகரித்தல் போன்ற செயல்களை தவிர்த்து எவ்வளவு தூரம் விலகி இருக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் சனி பகவான் உங்களுக்கு சிறந்த பலன்களை வழங்குவார். நான் வழங்கிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் நாளை உங்கள் முன் வருவேன். அதுவரை வணக்கம்.